நேற்று விமென்ஸ் கமிஷன்லேருந்து வந்த ஒரு அறிக்கையில வந்து அவரே ஒத்துக்கிட்டாருங்க. ஸோ டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேவைப்படாமலே இருக்கு, ஓகே அவர் அக்செப்ட் பண்ணிட்டார் அப்படின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மறுப்பு வந்துட்டு நான் எதுவுமே அக்செப்ட் பண்ணல, ப்ளஸ் இந்த குழந்தை என்னோட தானே எனக்கு சந்தேகமா இருக்கு, அதுதானே என்ன மனைவியை ஏற்றுக்கணும், என் கூட வாழணும், நான் ஒரு விக்டிம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க.
ஆப்போசிட்டா
இன்னைக்கு அப்படியே அதை மறுப்பு தெரிவிக்கிற விஷயத்துல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அந்த மாதிரி நான் எங்கேயும் எதுவும் ஒத்துக்கல, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், லவ் மேரேஜ் அந்த மாதிரி எதுவுமே ஒத்துக்கல. அவங்க வந்து அந்தரங்க புகைப்படங்கள் லைக் வீடியோஸ் அதெல்லாம் வச்சு த்ரெட்டன் பண்ணி தான் என்ன கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. மாதம் 1.5 லட்ச ரூபாய் எனக்கு வந்துட்டு தொகையும் கொடுக்கணும், மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஆகும். 1,25,000 ரூபாய் BMW காருக்கு வந்து இஎம்ஐ கட்டணும்னு சொல்லி என்ன கேட்டாங்க.
இஎம்ஐ பே
பட் எதுவுமே நான் ஒத்துக்கல, எல்லாத்தையும் நான் மறுத்துட்டேன். இந்த அறிக்கையில் இந்த மாதிரி சொல்லப்பட்டது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். எல்லாத்தையும் மறுத்துட்டு இதை வந்து நான் நீதிமன்றத்தை நாட போறேன், நீதிமன்றத்துல என் தரப்புல இருந்து இருக்க எவிடன்ஸ் எல்லாம் நான் சப்மிட் பண்றேன். உள்ள 4 வாட்டி டிஎன்ஏ டெஸ்ட்க்கு இன்சிஸ்ட் பண்ணதை நான் தான். இல்ல டிஎன்ஏ டெஸ்ட் வேணாம், என் குழந்தைன்னு எனக்கு தெரியும், என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வெளியில வச்சுக்கிட்டே நான் சொல்றேன், இந்த மாதிரி ஜாய் கிறிஸ்டல் மாதிரி என்னை யாரும் நல்லபடியா பாத்துக்க மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் உள்ள ஒண்ணு வெளில ஒண்ணு அவர் மாத்தி மாத்தி பேசுவதற்கான காரணம் என்ன? ஒருத்தவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த இடத்துல மேரேஜ் பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க இம்மீடியட்டா அவங்க லீகல் ஸ்டெப் எடுக்கணும். யாரா இருந்தாலும் அதெல்லாம் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த விஷயத்துக்காக ஃபோர்ஸ் பண்றாங்கன்னு ஒன்று நம்ம லீகல் பிளாட்ஃபார்ம் போவோம், இல்லை அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஃபோர்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண வச்சுட்டாங்கன்னா ஒரு லீகல் பிளாட்ஃபார்ம் போவோம். அதெல்லாம் ஏன் இவர் பண்ணல? இவ்வளோ இந்த 2 வருஷத்தோட காலதாமதம் ஏன்? இவரை நான் மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்றாங்களே, அப்படி எந்த விதத்துல மிரட்டின ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க. இவர் வந்து தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற, ஏன்னா இதுல பைகாமி அப்படி ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா பைகாமின்ற ஒரு விஷயம் இருக்கு, நம்ப வச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணது ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
இப்போ அபோர்ஷன் அவங்க வந்து 3 வாட்டி பண்ணியிருக்காங்க.
It is like a murder தானே. அவங்க இப்போ இப்படி இவ்வளோ சொல்றாங்கன்னா இதுக்கான ப்ரூஃப் எல்லாம் ஜாய் கிறிசல்டா தரப்புல இருந்து சப்மிட் பண்ணியே ஆகணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது advocate Priyadarshini மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஜாய் கிறிசில்டா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை மேம் போயிட்டு இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி, ஏன்னா இது டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்டேட்டாக தான் வந்துட்டு இருக்கு. ஒரு காலகட்டம் வரைக்கும் ஜாய் கிறிசல்டா அவங்க மட்டுமே இதில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மகளிர் ஆணையம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னா இவங்க பேச அவர் அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க அந்த மாதிரியான விஷயங்கள் மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கு. பட் ஜாய் கிறிசல்டா அவங்க தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் போடுற ஒரு விஷயங்கள், அந்த போஸ்டாக இருக்கட்டும், டேகாக இருக்கட்டும், அதெல்லாம் எதுவுமே வந்துட்டு இன்னும் மாறவே இல்லை. ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எஸ் டிஎன்ஏ டெஸ்ட் தான் எல்லாத்துக்குமான ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் நேற்று விமென்ஸ் கமிஷன்லேருந்து வந்த ஒரு அறிக்கையில வந்து அவரே ஒத்துக்கிட்டாருங்க. ஸோ டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தேவைப்படாமலே இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொன்னது என்ன ஒரு விஷயம்.
மகளிர் ஆணையம் வந்து வெளியிட்டிருந்தாங்க.
ஆமா, சொன்ன ஒரு விஷயத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஓகே அவர் அக்செப்ட் பண்ணிட்டார் அப்படின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மறுப்பு வந்துட்டு நான் எதுவுமே அக்செப்ட் பண்ணல அப்படின்னு திரும்ப இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக தான் வந்து நின்றுருக்கேன் இன்னைக்கு இந்த விஷயம்.
ஆப்போசிட்டா ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. மகளிர் ஆணையத்திலிருந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. அப்போ இவர் சொல்லாம எப்படி மகளிர் ஆணையத்திலேருந்து இந்த ஒரு அறிக்கையை வெளியிடுவாங்க?
ஏன்னா சி எக்ஸாக்ட்லி இது நடந்தது எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஓகே, எங்கெங்க போனாங்க, என்னென்ன விஷயங்கள். பட் நம்ம இப்போ இந்த ரீசெண்டாக இந்த அறிக்கையை பற்றி பேசும்போது அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ், மகளிர் ஆணையத்தில் அவங்க கொடுத்த அது ஒரு விஷயமே 13ஆம் தேதி ஃபர்ஸ்ட் வந்துட்டு madhampatty rangaraj அவர்கள் வரவழைக்கப்பட்டார். 16, 20, 28ஆம் தேதி என்கொயரிக்காக ஒரு அப்பியரன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னும், அப்புறம் 28ஆம் தேதி வந்து ஜாய் கிறிசல்டா அவங்க ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போதும் விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா 31ஆம் தேதி இதனோட இறுதிக்கட்ட இது வந்து அன்னைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அறிக்கை, that is report கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பிறந்திருந்தது, ஆண் குழந்தை. அதுக்கு முந்தின நாள் தான் வந்து அவங்க கோர்ட்டில் வந்து சிவில் சூட்டும் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. That is maintenance monthly எனக்கு இவ்வளோ வேணும், 6.5 லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவங்க அந்த இடத்துல ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான ரீசன்ஸும் வந்து தான் இந்த மாதிரி மெடிக்கல் கண்டிஷன்ஸில் இருக்கிறதுனால தன்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னும், வீட்டு வாடகை, இதர செலவுகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவங்க கோட் பண்ணி கேட்டிருப்பாங்க அந்த இடத்துல.
இது உண்மை அவங்க சைட்ல இருந்து கேட்டது இந்த விஷயம்
சி ஃபைல் பண்ணது தான் நமக்கு ப்ரெஸ்ல எல்லாமே வந்துச்சு இல்லையா? That is like monthly maintenance அப்படின்னும் போது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபைல் பண்ணாங்க அப்படிங்கிறது. அகைன் எல்லாரும் வந்து 6.5 லட்சம் 6 லட்சம் அப்படி அவங்க பணத்துக்காக அப்படி பார்க்குறாங்க. பட் அதை தாண்டி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி என்னென்னு பார்க்கணும், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் என்னென்னு பார்க்கணும். இதெல்லாம் வச்சு தான் அந்த அமௌண்ட் வந்து டிசைட் செய்யப்படும் இந்த இடத்துல. இவங்களுக்கு இதுதான் ஸ்லாப், இதுதான் ஸ்லாப் ரேட்டுன்னு அந்த மாதிரி எந்த வித ஃபிக்ஸடும் கிடையாது when it comes to maintenance or alimony. Okay, இதெல்லாம் வச்சு தான் அந்த அமௌண்ட் கால்குலேட் பண்ணப்படும். அது ஒரு பக்கம் ஃபைல் பண்ணாங்க. ஃபைல் பண்ணதுக்கப்புறம் நேற்று விமென்ஸ் கமிஷனும் அவங்க அறிக்கையை கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, எஸ், இந்த என்கொயரியில் வந்துட்டு அதுக்கு முன்னாடி ஜாய் கிறிசல்டா அவர்கள் வந்து முதலிருந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, முதலிருந்து அவங்க வைக்கக்கூடிய ஒரு அலிகேஷன் என்ன அப்படின்னா, இவர் வந்து லைக் ஜுடிஷியல் செப்பரேஷன் சொல்லி தான் என்ன மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னும், 3 முறை வந்து கருக்கலைப்பு செய்ய வச்சிருக்காரு, 4வது முறையும் வந்து அது கேட்கும் போது குழந்தை இது பண்ணீங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்துன்னும் போது அதை நான் பண்ணலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் நான் ஏமாத்தப்பட்டிருக்கேனே நான் உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு விமென்ஸ் கமிஷன் நேற்று என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஐ மீன் அவங்க அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை இவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, ஆமா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என்னோட குழந்தை தான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படி, அதனால இந்த மாதிரி ஒத்துக்கிட்டதுனால இனிமே டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படாது, ஏன்னா கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல கொடுத்துட்டாங்க அப்படின்னும், இன்னொன்னும் சட்டத்தின் பார்வையில் எந்தவித குழந்தையும் வந்து சட்டவிரோத குழந்தை கிடையாது, இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்ற கான்செப்டே கிடையாது, லெஜிட்டிமேட் சைல்டு அப்படிங்கிறத கான்செப்ட் தான் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னும், இன்னொன்று ஒரு தாய் தான் வந்து இவர் தான் உன்னோட குழந்தைகிட்ட உன்னோட பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்னு சொல்லணும்.
தேவையில்லை.
இவங்க திரும்ப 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 அந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, விமென்ஸ் கமிஷன் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பரிந்துரை பண்ணுவாங்க, ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி தான் அவங்க. ஓகே, அவங்க வந்து டிசி துணை ஆணையர் of CWC crime against women and சில்ட்ரனுக்கு சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் இருக்கு, இவர் ஒத்துக்கிட்டாரு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அவங்க போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே ஜாய் கிறிசல்டா ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருப்பாங்க.
அவங்க டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் அவங்களோட இன்ஸ்டால போட்டுட்டு தான் இருக்காங்க.
என்னன்னா இவர் வந்து எனக்கு காதலிச்சு தான் திருமணம் பண்ணாருன்னு ஒத்துக்கிட்டாரு, குழந்தை என்னோடதுன்னு ஒத்துக்கிட்டாரு. ஸோ இன்னும் வந்துட்டு விமன்ஸ் கமிஷன் சீக்கிரமே அதுக்கான அறிக்கையை வந்து கொடுப்பாங்க, அந்த ஆணையம் ரிப்போர்ட்டை கொடுப்பாங்கன்னு அவங்க போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நேற்று வந்த நிலையில தான் நம்ம எல்லாம் யோசிச்சது என்ன அப்படின்னா, இல்லை இந்த இடத்துல வந்துட்டு தேவைப்படாது நமக்கு டிஎன்ஏ, அவரே ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி இருந்தது.
நேற்றையோட இந்த இஷ்யூ முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம்.
ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் அதுதானே, என்ன மனைவியை ஏற்றுக்கணும், என் கூட வாழணும், நான் ஒரு விக்டிம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படியே அதை மறுப்பு தெரிவிக்கிற விஷயத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த மாதிரி நான் எங்கேயும் எதுவும் ஒத்துக்கல, ஓகே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், லவ் மேரேஜ் அந்த மாதிரி எதுவுமே ஒத்துக்கல. அவங்க வந்து அந்தரங்க புகைப்படங்கள் லைக் வீடியோஸ் அதெல்லாம் வச்சு த்ரெட்டன் பண்ணி தான் என்ன கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம். ப்ளஸ் இந்த குழந்தை என்னோட தானே எனக்கு சந்தேகமாக இருக்குது, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணப்பட்டால் பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா இந்த குழந்தைக்கான விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். சொல்லிட்டு இல்லை நான் ஆணையத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லலைன்னு சொல்லிட்டு கூடவே ஒன்று சொல்லியிருப்பார். என்னன்னா, மாதம் 1.5 லட்ச ரூபாய் எனக்கு வந்துட்டு தொகையும் கொடுக்கணும், மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஆகும், 1,25,000 ரூபாய் BMW காருக்கு வந்து இஎம்ஐ கட்டணும்னு சொல்லி என்ன கேட்டாங்க.
இஎம்ஐ பே பண்ண
பட் எதுவுமே நான் ஒத்துக்கல, எல்லாத்தையும் நான் மறுத்துட்டேன் ஓகே அப்படின்ன மாதிரியும், இந்த அறிக்கையில் இந்த மாதிரி சொல்லப்பட்டது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். எல்லாத்தையும் மறுத்துட்டு இதை வந்து நான் நீதிமன்றத்தை நாட போகிறேன், நீதிமன்றத்தில் என் தரப்புல இருந்து இருக்க எவிடன்ஸ் எல்லாம் நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை போட்டிருப்பார் அந்த இடத்துல. ஓகே, அந்த அறிக்கையும் அவங்களுடைய மனைவி ஸ்ருதி அவர்கள் பேஜ்ல இருக்கும்.
அவங்களுடைய பேச்சு.
ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இமீடியட்டாக அடுத்து நமக்கு என்ன ஆச்சுன்னா, இல்லை இவங்க லைவ்ல வராங்க ஈவினிங் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படின்னு வரும்போது திரும்ப joy crizildaa தான் லைவ்ல வந்தாங்க 4 o'clock போல. லைவ்ல வந்துட்டு அவங்க சொன்ன விஷயம் அதுதான், ஏன் இவர் மாற்றி மாற்றி பேசுறாரு, உள்ள ஒத்துக்கிட்டாரு, உள்ள 4 வாட்டி டிஎன்ஏ டெஸ்ட்க்கு இன்சிஸ்ட் பண்ணதை நான் தான் எடுக்கலாம் எடுக்கலாம்னு இன்சிஸ்ட் பண்ணும்போது, இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் வேணாம், என் குழந்தைன்னு எனக்கு தெரியும், ஓகே அதாவது இந்த மாதிரி என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வெளியில வச்சுக்கிட்டே நான் சொல்கிறேன், இந்த மாதிரி joy crizildaa மாதிரி என்னை யாரும் நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்க, ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் உள்ள ஒன்று வெளில ஒன்று அவர் மாற்றி மாற்றி பேசுவதற்கான காரணம் என்ன? இன்னொன்று அவங்க சொல்லியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணது அது எல்லாமே அவங்க குடும்பத்துக்கும் தெரியும். இப்போ என்னன்னா குழந்தையே வந்து இந்த இடத்துல அவங்க குழந்தை இல்லை இல்லைன்ற மாதிரி வெளியே போயிட்டு அவங்க ஃபுல்லாக தேவையில்லாம அவங்க பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே தான் இருக்கேன், டிஎன்ஏ டெஸ்ட் நான் எடுக்க ரெடி, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று, என்னோட டியூ டேட் வந்து November last week December first week போல தான் கொடுத்துருந்தாங்க. இவர் கொடுத்த ஸ்ட்ரெஸ் அண்ட் எல்லாத்தினால தான் ஆப்ரேட் பண்ணி குழந்தை இப்போ NICUல இருக்குது குழந்தை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. கூடவே எவிடன்ஸ்ன்னு சொல்லி சிலது மொபைல்லையும் காமிச்சிருப்பாங்க.
ஆமாம், லைவ்லேயே காட்டு.
லவ் you பொண்டாட்டின்னு சொன்னது, அதாவது 12 இயர்ஸில் வந்து சோல்மேட் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாமே பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க எவிடன்ஸாகவும் காமிச்சிருப்பாங்க. இன்னும் எவிடன்சஸ் எல்லாமே நான் கோர்ட்லேயும் சப்மிட் பண்ணியிருக்கேன், சப்மிட் பண்ணுவேனும் அவங்க சொல்லியிருப்பாங்க.
மேம், இந்த இடத்துல நிறைய கொஷின்ஸ் இருக்குது. இப்போ வந்து கம்பல் பண்ணியோ இல்லை மிரட்டியோ வந்து மேரேஜ் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க, அந்தரங்க ஃபோட்டோஸ் இருக்குது, இதுலலாம் அவர் இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த இடத்துல நான் அவரை கம்பல் பண்ணி மேரேஜ் பண்ணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல மேம்?
சரி, இதே தான் இப்போ நானும் அதுதான் சொல்ல வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த இடத்துல மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க இம்மீடியட்டாக அவங்க லீகல் ஸ்டெப் எடுக்கணும்ல.
கண்டிப்பாக
யாராக இருந்தாலும் அதெல்லாம் பண்ணுவோம். என்ன இந்த விஷயத்துக்காக ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு ஒன்று நம்ம லீகல் பிளாட்ஃபார்ம் போவோம், இல்லை அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் என்ன ஃபோர்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண வச்சுட்டாங்கன்னா ஒரு லீகல் பிளாட்ஃபார்ம் போவோம். அதெல்லாம் ஏன் இவர் பண்ணல? இவ்வளோ இந்த 2 வருஷத்தோட காலதாமதம் ஏன், எதனால? ஏன்னா இப்போ இவங்களும் இவ்வளோ அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்கன்னா அது ப்ரூஃப் வேணும். இவரும் இல்லை, அவங்கள தானே சொல்றாங்க, இவரை நான் மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்றாங்களே, அப்படி எந்த விதத்துல மிரட்டின ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
அகெயின் ப்ரூஃப் தானே. இப்போ நம்மகிட்டே இருக்கு. ஒரு காமனாக ஒரு கேஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை மிரட்டி இதெல்லாம் பண்ண வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக சாட்ஸோ ஏதோ ஒன்று அந்த பொண்ணு வந்து எடுத்துகிட்டு வருவாங்க அந்த இடத்துல.
கண்டிப்பா.
இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த பையன் ஒரு செட் ஆஃப் இதை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் இங்கே திரும்ப திரும்ப எவிடன்ஸ் பெரிய ரோல் இந்த இடத்துல. ஓகே, இன்னொன்று வந்து இல்லை, இப்போ நிறைய பேர் வந்து திருமணத்தை தாண்டி உறவுல இருக்காங்க. ஓகே, இல்லை கன்சர்ன் பேஸில் உறவுகளும் இருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் லைக் ஓகே, ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம், பிடிக்கலையா விலகிறோம். ஓகே, அந்த மாதிரி இருக்கும்போது ஆன மியூச்சுவல் பேஸ் கன்சென்ட்டோட நம்ம இந்த உறவுல இருந்துட்டோம், பிடிக்கலையா நீ போயிடு. அப்போ போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா இல்லைங்க கன்சென்ட்டோட தான் என்கிட்ட இருந்தாங்க, என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு பாருங்கன்னு சொல்லலாம். ஓகே, இவங்க சொல்ற விஷயமே நான் ஏமாற்றப்பட்டுட்டேன், என்னை கல்யாணம் பண்ணி தான் அவர் ஏமாத்திருக்காரு அப்படிங்கிறது அவங்க திரும்ப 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 வைக்கக்கூடிய அக்விசிஷனாகவே இருக்கு இந்த இடத்துல.
இப்போ ஸ்ருதி அவங்களுடைய ஒய்ஃப், ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அவங்களுடைய சப்போர்ட்டோட தான் இவர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்கன்ற நிறைய அலிகேஷன்ஸ்லாம் வருதுல்ல.
அதற்கு காரணம் வந்து அவங்க அன்னைக்கு கூட வந்தது தான் இல்லையா? விமென்ஸ் கமிஷனுக்கு அவங்க கூட வந்தது ஒரு விஷயம் தான் அப்படி பார்க்கப்படுது.
ஆமா,
ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்டில் வந்து ஜாய் கிறிசல்டா அவங்களும் விக்டம் தான், ஸ்ருதி அவர்களும் ஒரு எண்டில் விக்டம் தான் பார்க்க முடியுது.
அவங்களும் ஒரு advocate.
Advocate ஒரு விக்டமாக தான் அவங்கள பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களும் ஒரு வகையில் இங்கே ஏமாற்றம் பட்டிருக்காங்க இல்லையா? ஏன்னா ஒரு மனைவிக்கு கண்டிப்பாக தெரியும், நமக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு சென்ஸ் பண்ணியிருப்பாங்க எப்பயாவது இல்லையா? நம்ம கூட ஒருத்தவங்க 2 நாள் 2 மாதம் இருக்கலாம் எங்கேயாவது, கண்டிப்பாக இவ்வளோ நாள் இவர் பர்த்டே வீடியோ, அப்ராட் போயிருக்கிறது எல்லா வீடியோ எல்லாமே இருக்கும் போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு இவர் இவ்வளோ நாள் வரல அப்படி இப்படின்னும் போது உங்களுக்கு சந்தேகம் இருந்திருக்கலாம்.
சர்ப்ரைஸ் வீடியோ.
இல்லை இதுக்கு முன்னாடி அவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னு இங்கே சொல்லப்படுது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு அவங்களையும் இங்கே இவர் ஏமாத்திட்டு இருக்காரா அப்படிங்கிற ஒரு கொஷனும் இங்கே வருது இல்லையா? ஓகே, இன்னொன்று இதுவே ஸ்ருதி அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு இவர் இல்லை இவங்களும் நானும் இந்த இடத்துல ஒரு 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 விக்டம் தான் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வேற மாதிரி டர்ன் எடுத்திருக்கும். ஏன்னா பைகாமி எனக்கு தெரியாம இது எப்படி எப்படின்னா நான் அந்த காமன் நோட் நம்ம பார்க்கலாம்னா, இதே ஜாய் கிறிசல்டா இடத்துல வேற யாராவது இருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்னை சேர்ந்து ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னா அதுவும் தப்பு. ஸ்ருதி அவர்கள் நின்று என் ஹஸ்பண்ட் வந்து என்னையும் ஏமாத்திருக்காரு இன்னொரு பொண்ணையும் ஏமாத்திருக்காருன்னா அதுவும் தப்பு. ஸ்ருதி அவர்கள் வந்து இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆனது எல்லாம் தெரிஞ்சும் வந்துட்டு ஜாய் கிறிசல்டா இவரு சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாருன்னு சொன்னா இது மாதிரி பல்வேறு விதமான ஸ்டாண்ட்ஸ் இருக்கு இதுல. இது எந்த ஸ்டாண்டுன்றது எவிடன்ஸ் வச்சு தான் இங்க ப்ரூவ் ஆக போகுது.
இப்போ இந்த இஷ்யூ வந்து எந்த அளவுக்கு போய் முடியும் மேம்? இது யார் மேல தப்பு இல்லை யார் மேல தப்பு இல்லைன்றதை நம்மளால இப்போ ஜட்ஜ் பண்ணவும் முடியல.
அகெயின் ஆமா கண்டிப்பா this like இப்போ வந்து நம்ம பண்றது எல்லாமே இன்ஃபர்மேஷன் தான், கன்ஃபர்மேஷனாக எதுவுமே கிடையாது. ஓகே, ஒன்று டிஎன்ஏ டெஸ்ட் ஃபார் ஷூர், அதை வச்சு தான் குழந்தை யார் என்னன்றதை டிசைட் ஆக போகுது. ரெண்டாவது அந்த எவிடன்சஸ் எல்லாம் வச்சு இவர் வந்து தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறது. ஏன்னா இதுல பைகாமி அப்படி ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா பைகாமின்ற ஒரு விஷயம் இருக்கு, குழந்தைய அபார்ஷன் பண்ணதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, அதாவது நம்ம வச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணது ஒண்ணு இருக்கு. ஓகே, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பிலீவ் பண்ண வச்சு குழந்தை கொடுத்தது ஒண்ணு இருக்கு.
இப்போ அபோர்ஷன் அவங்க வந்து 3 வாட்டி பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் ஒரு கேஸாக வந்து ஃபைல் ஆகிறதுக்கான வாய்ப்பு.
ஆமா, எக்ஸாக்ட்லி, அது கிரிமினல் தானே, அது it is like a murder தானே. ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணி வைக்கிறது எல்லாமே கன்சென்ட். அதில் இன்னொன்றும் இருக்கு, ரெண்டு பேரோட கன்சென்ட்டோட பண்ணதா இல்லை ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சாங்களான்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது எல்லாமே அந்த இடத்துல டிசைட் ஆகும். இப்போ இப்படி இவ்வளோ சொல்றாங்கன்னா இதுக்கான ப்ரூஃப் எல்லாம் ஜாய் கிறிசல்டா தரப்புலேருந்து சப்மிட் பண்ணியே ஆகணும். இதெல்லாம் வச்சு தான் அடுத்தது இந்த கேஸ் எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிறதே நமக்கு டிசைட் ஆகும்.
மாதம்பட்டி சைட்ல இருந்தும் அவர் விட்டு அந்த அறிக்கையில நம்ம பார்த்துருப்போம், என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, நான் அதுக்கான ஆதாரங்கள் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் ஒரு ஆதாரம் வந்து அவர் தரப்புல இருந்து வரவே இல்லை. அப்போ இந்த கேஸ் வந்து எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த என்கொயரி ப்ராசஸ் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஆதாரத்தை எல்லாம் மீடியா கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த வித மேண்டேட்டரி ரூலுமே கிடையாது. அவங்க எங்கே சப்மிட் பண்ணணுமோ அவங்க சப்மிட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவே கேட்குறாங்க, அவங்க வந்து ப்ரெஸ் மீட் பண்ணணும், ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கணும், அவங்க தரப்பு விளக்கத்தை கொடுக்கணுன்ற எந்த வித லீகல் ஒரு அப்ளிகேஷன்ஸும் அந்த இடத்துல கிடையவே கிடையாது. அவரு நான் கோர்ட்ல இருக்குங்க, கோர்ட்ல கேஸை பார்த்துக்கிறேன் அப்படின்னும் போது கோர்ட் மூலியமா இது நடந்ததுன்னு வெளியில வரும்போது அந்த ப்ரொஜெக்ஷன் கொடுக்கலாம் அந்த இடத்துல. ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்க ஃபுல்லாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி நடந்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. இவரை நான் கோர்ட்ல கொடுப்பேன், எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, நான் கோர்ட்ல கொடுப்பேன்றாரு. அப்ப ஜாய் அவங்க கிட்டயும் எவிடன்ஸ் இருக்கு, madhampatty rangaraj அவர்கிட்டயும் எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டு வாதங்களை எல்லாம் கேட்டு எல்லாத்தையும் அப்புறம் தான் இந்த விஷயம் வந்து டிசைட் ஆகும்.
மாதம்பட்டி வந்து ரொம்ப உறுதியா சொல்றாரு, அந்த குழந்தை வந்து என்னுடையதா இருந்தால் நான் வந்து இதுக்கப்புறம் அந்த குழந்தையுடைய எல்லா செலவும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் உறுதியா சொல்றாரு மேம். இப்போ டிஎன்ஏ டெஸ்ட்ல அவருடைய குழந்தை இதுதான் அப்படின்னு தெரிஞ்சா இதுக்கடுத்து அவருடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது பொலிட்டிக்கல் ரீதியான சப்போர்ட்ஸ் அவருக்கு இருக்கா?
பொலிட்டிக்கல் ரீதியான சப்போர்ட்ஸ், இந்த சப்போர்ட்ஸ் அப்படி நம்ம யோசிச்சோம்னா யாரா இருந்தாலும் தப்பு பண்ணா கண்டிப்பா அதுக்கு உண்டான தண்டனைகள் இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியா சிட்டிங் பிளேஸ்ல இருக்கவங்களே வந்துட்டு எத்தனையோ தவறுகள்ல வந்து ப்ரெசென்ட் போயிட்டு வரதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இங்க வந்து நோ ரூல் ஆஃப் எஸ்கேபிசம், அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு இதை வச்சு எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிறது கிடையாது. லா வந்து எல்லாருக்கும் பொதுவானது, அதுக்கு உண்டான தப்பு பண்ணா தப்பு தான் அப்படிங்கிற விஷயம். சரிங்க, குழந்தை என்னோடது அப்படின்னு ஏதாவது டிசைட் ஆயிடுச்சாங்கன்னா குழந்தைக்கான விஷயங்கள், மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே இவர் பார்த்துக்கணும், குழந்தை இவரோடது அப்படின்னு. மற்ற இவரை இவங்களை ஒரு வேலை இவங்களை ஏமாத்தினது ப்ரூவ் ஆனால், இவங்க கன்சென்ட் இல்லாமல் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அபார்ஷன் பண்ணது ப்ரூவ் ஆனால், இவங்களை நம்ப வச்சு கல்யாணம் பண்ணது ப்ரூவ் ஆனால் அதுக்கு உண்டான நடவடிக்கையும் ஒரு பக்கம் எடுக்கப்படும். இதெல்லாம் ப்ரூவிங் ஃபேக்டர்ல தான் இப்போ நமக்கு இருக்கு.
ப்ராப்பர் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளால செகண்ட் மேரேஜ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இப்போ இவங்களை ஏமாத்திட்டு இவர் மேரேஜ் பண்ணிட்டார் அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப்லாம் கண்டிப்பா madhampatty rangaraj வந்து காட்டியிருப்பார் இல்லை, எனக்கு டிவோர்ஸ் ஆச்சு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு. அப்போ எந்த இடத்துல இவங்க ஏமாத்தப்பட்டாங்கன்றது உங்களால?
இங்க ஒரு விஷயம் அதுதான், இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து வார்த்தையில நம்பி தான் ஏமாந்து போறாங்க. ஓகே, யாருமே டிவோர்ஸ் ஆயிடுச்சா கொண்டு வந்து டிவோர்ஸ் காப்பியை கொடுங்க, டிவோர்ஸ் காப்பியை நான் பாக்குறேன்லாம் யாருமே நீ கேட்கறது இல்லை. ஓகே, ஓ பிரச்சனையா, இவ்வளோ வருஷமா பிரிஞ்சு வாழ்றீங்களா, உங்களுக்குலாம் டிவோர்ஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்பி தான் இன்னைக்கு எல்லாருமே ஏமாந்து போறாங்க. அந்த மாதிரி வாய் வார்த்தையை நம்பி இந்த கேஸ் அது ஒரு உதாரணம் கூட. இனிமே யாராவது உங்ககிட்ட வந்து அப்படி அப்ரோச் பண்ண எதாவது பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு லீகலாக பேப்பர்ஸ் இருக்கா என்ன இருக்கான்னு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்க. இல்லைன்னா ஏமாளியாக இருப்போம். இவ்வளோ அவதிகளும் இங்கே எல்லா இருந்தாலும் அகெயின் அந்த விக்டிம் பிளேமிங், ஷேமிங் எல்லாத்தையும் தாங்கிட்டு இவ்வளோ தூரம் போராடுறது யாருன்னா joy crizildaa அவங்க தான். ஈஸியாக வார்த்தைகள் வருது அந்த இடத்துல. ஓகே, அதெல்லாம் டிசைட் ஆகும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக இது எந்த மாதிரியான டேர்ன் எடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியும், both on civil and criminal grounds.
ஏன்னா joy crizildaa அவங்களுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆயிருக்கு, அதுல ஒரு குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தைய வச்சும் அவங்க வந்து சில வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து லீகலி கரெக்டா இல்லையான்றது எப்படி?
நீங்க வந்து குழந்தைய வச்சு வீடியோஸ் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இல்லை. எஸ், லீகலாக டிவோர்ஸ் ஆயிருக்கு, அவங்க இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னும் போது குழந்தைய பழக விடுறாங்க, அந்த வீடியோஸ் போடுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஓகே, அதை தாண்டி இதுல வந்து இல்லீகல் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிரவுண்டே இல்லைல்ல நம்ம.
இப்போ செகண்ட் மேரேஜ் வந்து இல்லீகல் தானே மேம்? ஃபர்ஸ்ட் மேரேஜ் டிவோர்ஸ் பண்ணாமல் நம்மளால செகண்ட் மேரேஜ் பண்ண முடியாது.
இங்க அதுதான் விஷயமே. அந்த தின் லைன் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க joy crizildaa நானும் ஏமாற்றப்பட்டிருக்கேன்னு சொல்றாங்க, சரியா? ஒருவேளை அவங்க தெரிஞ்சு பண்ணியிருந்தாங்கன்னா yes, again it is an offence. நான் அதான் சொன்னேன், இதுல மூணு கண்ணோட்டத்துல பார்க்கணும். லைக் ட்ரையாங்கிள், என்ன காஸ் எது வந்து இங்க ப்ரூவ் ஆக போகுது, மற்றது எது ரெண்டும் டிஸ்ப்ரூவ் ஆக போகுதுன்னு இருக்குது இல்லையா? அதை வச்சுதான் அடுத்த கட்டம் இதுல இருக்கும்.
ஸோ ஃபைனலி இந்த கேஸ் வந்து இந்த நிலைமைக்கு போகுன்றதை நீங்கள் எப்படி மேம் நினைக்கிறீங்க?
அகெயின் லா வைஸ் எல்லாம் எடுக்க போகுது. சிவில் ஃபைல் பண்ணிருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம், இதுல அவன் ஒருவேளை நம்பிக்கை மற்றது எல்லாமே ப்ரூவ் ஆச்சுன்னா கிரிமினல் நேச்சர் ஒரு பக்கம், இது எல்லாமே ப்ரூவ் ஆக தான் போகுது. அடுத்த கட்டம் கண்டிப்பா இதுல ஒரு பெரிய விஷயம் டிஎன்ஏ டெஸ்டாக தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் அதை வச்சு அடுத்தடுத்த ப்ரூவிங் ஃபேக்டர் எல்லாமே இதுல இருக்கும்.
ஏன்னா மகளிர் ஆணையத்துக்கு மேலேயே வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலை அப்படின்னு. இப்போ மகளிர் ஆணையத்துலேருந்து ஒரு ப்ராப்பரான கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாதான் இதுக்கு ஒரு இது கிடைக்குமா?
இப்போ இவர் சொல்லிருக்கல நீதிமன்றத்தை நாடுவை இது பண்ணும்போது, அப்ப இவர் கொடுத்ததின் பேர்ல கண்டிப்பா மகளிர் ஆணையத்துக்கிட்டே அவங்க விளக்கத்தை கேட்பாங்க இல்லையா? அவங்க என்னென்னலாம் என்கொயரி பண்ணாங்க, ரெண்டு பக்கம் என்னென்ன ரிப்போர்ட்ஸ் இது பண்ணாங்க, அது எல்லாமே அங்க ப்ரூஃபாக சப்மிட் பண்ணப்படும். ஸோ அதுவுமே கண்டிப்பா நடக்கும்.
இப்போ எந்த தைரியத்தில் இவர் வந்து இந்த மாதிரி லைக் நான் வந்து இதெல்லாம் சொல்லலை, இதெல்லாம் வந்து தவறான ஒரு அலிகேஷன் அப்படின்னு இவர் எப்படி சொல்றாரு?
அது நம்ம அவர்கிட்ட தான் கேட்கணும். ஓகே, ஏன்னா நம்ம இங்க இருக்கும் போது வெளில இது இருக்கு, இது இருக்கு, லா ஃபேக்டர்ஸ் இது நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் என்ன தைரியம் எது அவரை சொல்ல வச்சது அப்படிங்கிறது again he has to answer இல்லையா? ஏன்னா நம்ம இந்த இடத்துல இருக்கும்போது அனுமானத்தின் அடிப்படையில இதுவா இருக்கும் இதுவா இருக்கும்னு நம்மளால இங்க சொல்ல முடியாது.
கண்டிப்பா
இது வந்திருக்குங்க, இது ப்ரூவன் ஃபேக்டருங்க, இந்த மாதிரி இருக்கு, இது வந்து இன்ஃபர்மேஷனா இருக்கு, இது வந்து கன்ஃபர்மேஷனா இருக்குன்றதை மட்டும் தான் நம்மளால இந்த இடத்துல, which means உறுதி செய்யப்பட்ட விஷயத்தை மட்டும் தான் நம்மளால இங்க உட்காந்து பேச முடியும், எக்ஸ்போஸ் பண்ண முடியும். இல்லாத ஒரு விஷயத்துக்கு அந்த பர்சன்ஸ் தான் பொறுப்பேற்கணும்.
கண்டிப்பா. ஸோ இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.